பயிற்சி 7.3 ரெண்டாவது கணக்கு. நாதன் என்ற பொறியியல் மாணவர் ஒரு உருளையின் இருபுறமும் கூம்புகள் உள்ளவாறு மாதிரி ஒன்றை உருவாக்குறார். அதாவது நாதன் உருவாக்கின மாதிரியில நடுவுல ஒரு உருளை இருக்கு, உருளையோட ரெண்டு பக்கமும் கூம்பு இருக்கு. நடுவுல ஒரு உருளை இருக்கு, ரெண்டு பக்கமும் கூம்பு இருக்கு. ஓகே, மாதிரியோட மொத்த நீளம் 12 சென்டிமீட்டர், விட்டம் 3 சென்டிமீட்டர், கூம்போட உயரம் 2 சென்டிமீட்டர். ரெண்டு கூம்பும் ஒரே உயரம்தான், இந்த கூம்பும் இந்த கூம்பும் ஒரே உயரம்தான். அப்ப நாதன் உருவாக்குன அந்த மாதிரியோட கன அளவு என்ன? இதுதான் நம்மளோட கேள்வி. கன அளவு அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு வடிவத்தை எடுத்துக்கிட்டோம், முப்பரிமாண வடிவத்தை எடுத்துக்கிட்டோம்னா, 3 டைமென்ஷன் ஃபிகர் எடுத்துட்டா அதோட கன அளவுங்கிறது அது உள்ளார இருக்கிற அந்த இடத்தை தான் குறிக்கும். அதுக்குள்ளார எவ்வளவு இடம் அடைப்பட்டிருக்கோ அதான் அதோட கன அளவு. ஓகே, இப்ப இந்த முப்பரிமாண வடிவத்தை பார்த்தோம். இந்த முப்பரிமாண வடிவத்துக்குள்ளார எவ்வளவு இடம் இருக்கோ, அது எவ்வளவு இடம் அடைப்பட்டிருக்கோ அதுதான் அதோட கன அளவு. ஓகே, இப்போ இந்த உருளையும் கூம்பும் ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சு இருக்கிறதுனால இதோட ஆரம் ரெண்டும் சமம். ஆனா உருளையோட உயரமும் கூம்போட உயரமும் ஒண்ணும் இல்லை. உருளையோட உயரம் வந்து மொத்த உயரம் தான் கொடுத்துருக்காங்க, அந்த வடிவத்தோட மொத்த உயரம் கொடுத்துருக்காங்க. கூம்போட உயரம் வந்து 2 சென்டிமீட்டர். ஓகே, இப்ப இந்த மாதிரியோட கன அளவுக்கு என்ன ஃபார்முலா? உருளையோட கன அளவுக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும், pi r square h, pi r square h. இதோட உயரமும் கூம்போட உயரமும், உருளையின் உயரமும் கூம்போட உயரமும் வேற வேறங்கிறதுனால ஹச்சை மட்டும் டிஃபரன்ஷியேட் பண்ணியிருக்கோம். உருளையோட உயரத்தை கேபிட்டல் ஹச்ன்னும், கன அளவு பை ஆர் ஸ்கொயர் ஹச்ங்கிறதுனால இந்த இடத்துல கேபிட்டல் ஹெச் பிளஸ் ரெண்டு கூம்பு இருக்கிறதுனால 2 into 1/3 pi r square plus small ஹச்ன்னு எடுத்திருக்கோம். கணக்குல மாதிரியோட மொத்த உயரம் தான் 12 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. கூம்போட உயரம் இங்கே ஒரு 2 சென்டிமீட்டர், இங்கே ஒரு 2 சென்டிமீட்டர் போறதுனால 2 2 ஆட் பண்ணும்போது 4, 12 4 போயிடுச்சுன்னா உருளையோட உயரம் 8. அதை கேபிட்டல் ஹெச்னு எடுத்திருக்கோம். கூம்போட உயரத்தை ஸ்மால் ஹெச்னு எடுத்திருக்கோம். விட்டம் தான் 3 கொடுத்துருக்காங்க. அப்ப ஆரம் 3/2. பையோட வேல்யூ நமக்கு தெரியும் 22/7. கனஅளவுக்கு ஃபார்முலா இப்பதான் பார்த்தோம். இதுல பை ஆர் ஸ்கொயர் ரெண்டுத்துலயும் காமனா இருக்கிறதுனால அதை வெளியில எடுத்துட்டா h plus 2/3 small ஹெச்னு வந்துடும். இதுல இந்த வேல்யூஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ண போறோம். பையோட வேல்யூ 22/7, ஆரோட வேல்யூ 3/2. ஹச்சோட value 8, capital H. Small ஹச்சோட value 2. Okay, இப்போ இதை ஸ்கொயர் பண்ணணும். இந்த ஸ்கொயர் 3க்கு உண்டு 2க்கு உண்டு. ஸ்கொயர் பண்ணிட்டோம். 3யை ஸ்கொயர் பண்ணால் 9, 2வை ஸ்கொயர் பண்ணால் 4. இப்போ இந்த 2 இன் 2வையும் மல்டிப்ளிகேஷன் பண்ணால் 4, 2 into 2 4. இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணுறோம். 8 into 3 24. இப்போ ரெண்டுத்துலேயும் காமனாக 3 வந்துட்டு ஆட் பண்ணோம். இப்போ 28/3 வந்துருச்சு. கீழே உள்ள 7க்கு மேலே உள்ள 28ஐ கேன்சல் பண்ணிட்டோம். 4 டைம்ஸ் வரும். 4க்கு 4ஐ கேன்சல் பண்ணிட்டோம். 3க்கு 9ஐ கேன்சல் பண்ணிட்டோம். 22 into 3 66 answer கிடச்சிருச்சு. இப்போ இது வந்து சென்டிமீட்டர்ல கொடுத்துருக்கிறதுனால இதோட ஆன்சர் கன அளவு கண்டுபிடிக்கும் போது சென்டிமீட்டர் கியூப்னு வரும். இல்லைன்னா கன சென்டிமீட்டர் அப்படின்னு கூட நம்ம என்ன பண்ணலாம்னா எழுதலாம். ஓகே, இதுதான் நம்மளோட ஆன்சர். ஆன்சர் கிடைச்சிருச்சு, 66 centimetre cube.